Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட்டில் அருமையான ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் கேரட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாரு தாங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் ஒரு 3 கேரட் எடுத்திருக்கேங்க. 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது நுனியெல்லாம் கட் பண்ணிவிட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் நான் நுனியெல்லாம் கட் பண்ண கேரட்டை ரெண்டாக கீறி சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி ஒரு 1/4 கிலோவுக்கு அதிகமாக எடுத்துருக்கிறேங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த கேரட்டை குக்கரில் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் அதிகமான கேரட்டுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். பசும்பாலே சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தேங்காய் பால் அந்த அளவுக்கு சுவை கொடுக்காது. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பச்சை பால் சேர்த்துனிங்கன்னா திரிஞ்சிரும். அதனால் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ ஒரு 5 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி கேரட் அப்படியே ரெண்டாக கீறி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கேரட் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு ரெண்டாக கட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா சாஃப்டாக வேக வைக்கும்போது தான் இந்த ட்ரிங்க் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கேரட்டோட பச்சை வாசனையும் இருக்காது. அது பாலில் வேக வச்சு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிட்ற சுவையில் இருக்கும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா கேரட் மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சின கேரட்டை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு 10லேருந்து 15 பாதாம் எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கேரட்டுக்கு ஒரு 15 பாதாம் அளவுக்கு சேர்த்துனிங்கன்னா போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு முழு முந்திரி, ஒரு 6 முந்திரிலேருந்து 7 முந்திரி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக சேர்த்துனா ஒரு 10 முந்திரி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட பிஸ்தாவும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஏலக்காய் சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம கேரட் வேக வச்சுருந்த பால், குக்கரில் கேரட்டோட சேர்த்து வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த பாலும் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் காய்ச்சி ஆறின பால் தனியாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அடித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு சுவையான ஆரோக்கியமான carrot kheer ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காமல் குடிப்பாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலே பொடியாக நறுக்குன்னா பிஸ்தா தூவி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப சூடாகவும் குடித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கனாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான carrot kheer ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.